தொடர் தீவிரவாத தாக்குதலால் பாதிக்கப்பட்டுள்ள பிரிட்டனின் நாடாளுமன்ற தேர்தல் வியாழனன்று நடைபெற்றது. கடந்த 2015ஆம் ஆண்டு நடந்த பொதுத் தேர்தலில் கன்சர்வேட்டிவ் கட்சி பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைத்தது. அப்போது அக்கட்சியைச் சேர்ந்த தெரசா மே இங்கிலாந்தின் பிரதமராக பதவியேற்றார். தெரசா மே தலைமையிலான ஆட்சி 2020ஆம் ஆண்டுதான் முடிவுக்கு வருகிறது. ஆனால் ஐரோப்பிய யூனியனிலிருந்து இங்கிலாந்து விலகியதைத் தொடர்ந்து நாடாளுமன்றத்துக்கு புதிய தேர்தல் நடைபெறும் என்று தெரசா மே அறிவித்தார். அதைத் தொடர்ந்து நாடாளுமன்றத்துக்கு ஜூன் 8ஆம் தேதி தேர்தல் நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டது. பிரிட்டனின் 650 நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு வியாழனன்று நடைபெற்ற தேர்தலில் சுமார் 4.6 கோடி மக்கள் வாக்களித்தனர். இந்நிலையில் இங்கிலாந்து, வடக்கு அயர்லாந்து, வேல்ஸ், ஸ்காட்லாந்து அடங்கிய பிரிட்டன் நாடாளுமன்ற தேர்தலின் வாக்கு எண்ணிக்கை இன்று காலை தொடங்கி நடைபெற்று வருகின்றது. இதுவரை 649 தொகுதிகளுக்கு வாக்கு எண்ணிக்கை முடிவுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. ஒரு இடத்திற்கான முடிவு மட்டும் வெளியாகவில்லை. முடிவுகள் வெளியான 649 இடங்களில் பிரதான கட்சிகளான ஆளும் கன்சர்வேட்டிவ் கட்சி 318 இடங்களிலும் லேபர் கட்சி 261 இடங்களிலும் வென்றுள்ளன. மேலும் மற்ற கட்சிகளான ஸ்காட்டிஷ் தேசிய கட்சி 35 இடங்களிலும், லிபரல் டெமோக்ராட் கட்சியானது 12 இடங்களிலும், ஜனநாயக ஐக்கிய கட்சியானது 10 இடங்களிலும், பசுமை கட்சி ஓரிடத்திலும் வெற்றி பெற்றுள்ளன. ஆட்சி அமைக்க தேவையான 326 இடங்களை எந்த கட்சியும் பெறாததால் தொங்கு பாராளுமன்றம் அமையும் சூழல் உருவாகியுள்ளது. அதிக இடங்களை பிடித்த ஆளும் கன்சர்வேட்டிவ் கட்சி 10 இடங்களில் வென்றுள்ள ஜனநாயக ஐக்கிய கட்சியின் ஆதரவுடன் மீண்டும் ஆட்சி அமைப்பதில் தீவிரம் காட்டி வருகிறது. பிரிட்டனின் அரசமைப்பு சட்டப்படி தேர்ந்தெடுக்கப்படும் பெரும்பான்மை எம்பிக்களின் தலைவர் ஆட்சி அமைப்பதற்கான ஒப்புதலை அரசியிடம் பெற வேண்டும். பிரதமர் தெரசா மே அரசியை சந்தித்து ஜனநாயக ஐக்கிய கட்சியின் ஆதரவுடன் புதிய ஆட்சியை அமைக்க அனுமதி கோருவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. தேர்தலுக்கு முன்னதாக நடத்தப்பட்ட கருத்து கணிப்பின் முடிவுகள் தற்போது நேரெதிராக மாறியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. FX16 செய்திக்குழுவுடன் ஷேக் பரீத்.